வணக்கம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகா பொடி, 3/4 ஸ்பூன் தூள் உப்பு, 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகு பொடி, சின்ன துண்டு வெல்லம், அரை ஸ்பூன் சிகப்பு மிளகாய் பொடி, 4 ஸ்பூன் எண்ணெய், செக்கு கடலெண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய். கடுகு பொரிஞ்சதும் நறுக்கின சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பாதி அளவு வதங்கினதும் கருவேப்பிலை, நாட்டு பூண்டு முழு பூண்டு தோல் உரிச்சது, பச்சை சுண்டைக்காய் காம்பு நீக்கி வாஷ் பண்ணது கைப்பிடி அளவு சேர்த்தா போதும். இது சுருள்ற அளவு வதக்கணும். இந்த அளவு வதங்கினதும் நறுக்கின தக்காளி நான் 1 சேர்த்துருக்கேன். புளிப்பு விரும்புகிறவங்க 2 கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இந்த அளவு சுருளை வதங்கினதும் மிளகாய் மசாலா சேர்க்கணும். லேசாக கலந்து விடணும். எலுமிச்சை சைஸ் புளி 2 கப் தண்ணியில் திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைசல். ஒரு கொதி வரும்போது லேசாக கலந்து விட்டு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்கணும். பச்சை வாசம் போக கொதித்து சுருண்டு வரணும். இடையிடையே கலந்து விட்டு இந்தளவு திக்காக சுருண்டு வரும்போது இறக்கிடலாம். சாதம், காரக்குழம்பு, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொழுக்கட்டை, கேரட் பொரியல், இது மாதிரி அப்பளம் வந்து கவரில் போட்டு வச்சுருக்கேன். வேணான்னா ஈரப்பதமே இல்லாமல் ஏர்டைட் கண்டெய்னரில் போடலாம். Lunch box special.